ரசிகனை ரசிக்கும் தலைவா.
தாயே சரஸ்வதியே தப்பாமல் என்னாவில் நீயே குடியிருப்பாய் நிச்சயமாய் என்னாளோ. நானே உனது கிருபை கொண்டே உலகமெல்லாம் நாங்கள் பாடு. என்னாவில் வந்துதிப்பாய் கலை மகளே. ஈசனோனை பொலிகை மலை குருமாகி ஈராறு கரமரில் வேலும் ஏந்தி பாசமுடன் மயிலேறி அசுரனை வென்று பண்பானே மரேற்கு துயரம் தீர்த்து பட்சமின்றி வந்தவரையால் கொள்வாயாறு மகனே. குமர குருபரனே வெற்றி
அசுரர் குலங்களே
ஆறுபடை
வேல் முருகா
அசுரர் குலங்களே
ஆறுபடை வேல் முருகா.
நீ இறங்கி வந்தே
அருள் புரிவாயே
பெண்ணே
தேவியரை
சிறையடைந்த
வாழ்மையிலா
எஞ்சேடாதே
தேவி மாலா
எஞ்சேடாதேவி
தேவி மாலா
ஐயா ஹனுமந்தனை வரோ
வரவும் வேணும்.
அந்த அஞ்சனையாள் தேவி மாறா ஐயா அனுமந்தனே வரவு வேணும். எனக்கு நெஞ்சுணர்ந்து நான் உணர்ந்து
பாடும்
நேரத்திலே
என் நெஞ்சிலையோ
நாவிலையோ
என்று விளையாடவே
வேணுமாமோ
என் தாயே
கலைமகளே,
என் தாயே
கலைமகளே,
எந்த கரைக்கு வந்து அருள் புரி.
வந்து அருள் புரிவாய். என் தாயே கலைமகளே, எந்த கரைக்கு வந்து அருள் புரிவாய். ஏ ஆமையா
சிந்தையில
இருப்பாயே நாராயணா
பிள்ளை நாங்கள்
இடம் என்று வார
செய்துணையாய்
இருப்பாயே வாழ்வதற்கு
எந்த மனிதவாள் உம்மருளை
காத்திடுவாய்.
எங்கள் ஐயா,
நாராயணா
எங்கள் ஐயா,
நாராயணா
எங்களை காத்திடுவீர் உம்மருள்.
எங்கள் ஐயா நாராயணா, எங்களை காத்திடுவீர் உம்மருளா.
சொல்லுக்கு
அர்த்தம் சொல்லும்
சூரியகிரி
வாயிறந்து
மல்லிகை
மலர்சொரியும்
இந்த மாநிலத்திலே
ஏறி வச்ச
பெற்ற மல்லிகை
நகரி வாழும்
அருந்தவன
பொருந்த வைக்கும்
அகிலமெல்லாம்
ஏறி வச்ச
இந்த அகிலமெல்லாம்
ஏறி வச்ச
அண்ணாவி அருகரே புலவர்
இந்த அகிலமெல்லாம் ஏறி வச்ச அண்ணாவி அரியரே புலவர் பாரோ. போட்டாத்தா செந்தாழம் சோரியும்
சிவந்தி
மலச்சொரியும்
இந்த சீமையெங்கும்
ஏறி வச்ச
பிள்ளையார்
நகரி வாழும்
அரகடத்தை கவிகள்
பாடும்
அகிலமெல்லாம்
கேள்வி
அகிலமெல்லாம்
கேள்வி பெற்ற
ஐயா சாமி
புலவர் பாதம் இந்த அகிலமெல்லாம் கேள்வி பெற்ற ஐயா சாமி நாடார் புலவர் பாதம்.
பாடறிவே படிப்பறிவே பாட்டினோட வகை அறிவே
நான் பாடறிவே படிப்பறிவே பாட்டினோட வகையறிவே அறிவே
ஏடறிவே ஏடறிவே
எழுத்தறிவே
ஏட்டின் வகை நாளறி
நானறிவே. நான் அறிவே எழுத்தறிவே அந்த ஏட்டின் வகை நான் அறிவே.
பாடறியானாலே
இலை
என்ன படிக்க வைத்தார்
தாய் தகப்பே
நான் ஏடறிய
நாளையிலை
நாளையே எழுத வைத்தார்
இலை என்னோரு
நாளையிலே
எழுத வைத்தார் என்னோரு
படித்த வார்த்தையாரை பலகாலோ மறப்பதில்லை.
படித்துகந்த வாத்தியாரை பலகாலோ மறப்பதில்லை.
எழுதி தந்த அண்ணாவியை என்றென்றைக்கும் மறப்பதில்லை.
எனக்கு எழுதி தந்த அண்ணாவியை என்றென்றைக்கும் மறப்பதில்லை.
நான் சோரி உங்க மறந்துட்டா,
மறந்திட்டாலும்
நான் சோரி உங்க
உங்க மறந்திட்டாலும்
அண்ணாவியை
மறப்பதில்லை.
நான் சோரி உங்க மறந்துட்டாலும்
மறந்திட்டாலும் சொல்லி தந்த அண்ணாவியை மறப்பதில்லை.
பண்டோரே நாள் மறந்துட்டா
ஆளும்
எங்க நவீனையும் மறப்பதில்
இல்லை.
நான் அண்ணனும் தான் மறந்துட்டா எங்க அண்ணாவியை
ஆளும் மறப்பதில்லை.
என்றொரு நாள்
மறந்திட்டாலும்
என்றொரு நாள்
மறப்பதில்லை.
நான் ஒரு நாள்
மறந்திட்டாலும் மறந்திட்டாலும்
மறந்துட்டா நான் ஒரு நாள்
மறப்பதில்லை. ஆமோ.
நானே குருவை என்பார் குருவை அனைவருமே
நாட்டில் அனைவரும்
உம்மை வணங்கிய
எடுக்கணுமோ? இந்த அண்ணன் ஃபேஸ் கிளியரா தெரியாது.
வித்தை கட்டி சுந்திடுமே. பார்க்க மெட்ராஸ்ல இருந்து எல்லா ஆட்களும் வந்திருக்காங்க.
வரணும் இல்லாம எல்லாரும்.
ஆமா, சென்னையில இருந்து வந்திருக்காங்களாம்.
ஏன்னா ஐயாவுக்கு கோயில் கூடன்னு சொன்னா எல்லாரும் வரணும் இல்ல.
பார்க்க பிள்ளைகளை பாத்தியா, லேட்டா தான் வந்தாலும் பிள்ளை லேட்டஸ்டா அப்படியே வந்துட்டான்.
சரி, சுவாக்கா இருக்கு.
எப்படி நீங்க கீழே இருக்க அவன் மேல இருக்க.
சரி, ஆமா ஐயா.
அது மட்டும் இல்லை, அதாவது இந்த குருவங்கோட்டை நன்னகரிலே
என்ன என்ன என்ன? குருவன்கோட்டை நன்னகரிலே
சப்தக்கனி பெற்றெடுத்த சான்றோர் குலம்,
சான்றோர் குலம் அல்லவா தாயி?
சத்திரியர் குலம், நாட்டை ஆள பிறந்த குலம்,
சரி, இந்த நாட்டை ஆள பிறந்த குலம்னு சொன்னா சரி,
நம் நாடார் குலம். நாடார் குலத்திற்கு பாத்தியப்பட்ட
நாடார் சமுதாயத்திற்கு வார்த்தையப்பட்ட.
வாடை அடிக்க ஓடை ஒடிய கூடை தொடார் குட்டை தொடார் என்று சொல்லி உயர்ந்த கலை கட்டிய
சரி, ஆமோ அமையா, உயர்ந்த கலை கட்டிய.
செட்டி தோளா வாழைக்கு ரெண்டு குலை
ஆமோ அமையா.
வரக்கண்ட வள்ளல் இரட்டை சங்கு விருது பெற்றோர்.
சரி, இரட்டை சங்கு விருது பெற்றோர் அல்லவா?
நம் நாடார் குலத்திற்கு பாத்தியப்பட்ட
நாடார் சமுதாயத்திற்கு பார்த்தியப்பட்ட.
ஸ்ரீ கருப்பசுவாமி ஐயா,
ஆமா ஆமா, யாரு யாருமா இருக்காரா உள்ள?
ஐயா கருப்பசுவாமி,
இந்த குருவங்கோட்டை நன்னகரிலே பேசும் நல்ல தெய்வமாக கேட்டவருக்கு கேட்டவரம் கொடுக்கக்கூடிய ஐயாவாக குடிகொண்டு இருக்கிறார்.
கருப்பசாமி இருக்காரு.
சரி,
எந்த யாருடைய வகையா இருக்கு?
யாரு யாருடைய வகையா இருக்குமா பட்டது.
அதாவது அவங்களுக்கு பூர்வீகம் இந்த குருவங்கோட்டை.
என்ன என்ன?
இப்ப அவங்க எங்க இருக்காங்க?
சரி, எங்க எங்க இருக்கிறார்கள்?
சென்னை வாழ் குருவன்கோட்டை.
சரி, ஆமோ ஆமையா.
அதாவது திண்டர் வகையரா.
என்ன என்ன என்ன? சரி, எந்த வகையாருக்கு பார்க்கப்பட்டது?
எந்த வகையரா? திண்டர் வகையராவுக்கு அவங்க குடும்பத்து கோயில் தான்.
சரி, யாரு? ஆமோ ஆமையா.
பாத்தீங்களா கூட்டத்தை? பாத்தீங்களா?
நீங்க இப்போ பாக்கிய, நான் கொஞ்சம் ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு முன்னால வந்து பார்த்தேன்.
விளக்கு பூசை.
ஒரு குத்து சீனி போட்டாலும் ஒரு குத்து சீனியும் கீழே விழாது.
இப்ப அப்படி இருந்தாங்கல்ல, இப்ப அந்த சாப்பிட்டதுக்கு அதுக்கும் பிள்ளைக்கு ஒரு வழியா வரும்.
அப்பேற்பட்ட கூட்டமா. அது யாமனு கேட்கணும். ரோஸ் கலர்ல ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க.
ஐஸ்கிரீம்.
அதுக்குன்னு அந்த கூட்டம் கிடையாதுமா. குத்து விளக்கு பூஜை ஏத்துறதுக்கு அந்த கூட்டம்.
சரி, ரோஸ் பூ கொடுத்தாங்க.
ஆமா, ரோஸ் பூவும் கொடுத்தாங்க, அதையும் பார்த்தேன். அது ஊட்டி ரோஸ், ஊட்டி ரோஸ் நல்லா இருந்துச்சு.
ஆமா, சரி, ஆமா.
சரி, எல்லா வயசு பையன்லாம் எங்களுக்கு வாங்கிட்டு போனாங்களோ.
அதனால திண்டர் வகையார்களுக்கு பாத்தியப்பட்ட அப்பன் கருப்பசுவாமி
என் அப்பனாகப்பட்ட கருப்பசாமி ஐயாவுடைய ஆலயத்திலே
அரியோர்களே பெரியோர்களே,
இங்கு அமர்ந்திருக்கும் சபையோர்களே,
வருங்காலத்து வாலிப சிங்கங்களே, பாடக்கூடிய கதை
சரி, பாடக்கூடிய கதையானது.
கரெக்டா மணி 10:20.
ஆமோ ஆமம்மா.
ஆனா 12 மணிக்கு சாத்தா பிறக்கணும்.
யார் யார் பறக்கணும்? தாத்தாவா?
தாத்தா இல்ல, சாஸ்தா.
சரி, சாஸ்தா பிறக்கணும் கரெக்டா 12 மணி அளவில்.
ஆமா, எங்க ஐயப்பன் காத்த கொடுத்துட்டானா?
சரி, ஆமோ ஆமையா.
சரி, அதான் சரி.
ஐயப்பனை வாழ அடிச்சுக்கிட்டே இருக்கணும். சரி, அப்படி என்ன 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 பாடக்கூடிய கதைகளில் கலை குற்றம், அசல் குற்றம், இசை குற்றங்களும், மேலதாள குற்றம்.
அதனால பாடக்கூடிய கதைகளில் கதை குற்றம், சொல் குற்றம், பொருள் குற்றம், மேலதாள குற்றம், முன் சொல்லக்கூடிய வார்த்தை பின் சொன்னாலும்
பின் சொல்லக்கூடிய வார்த்தை முன் சொல்லிட்டாலும்
இசையில் ஆம்பளை என்ன யுவன் சங்கர் ராஜாவா?
யுவன் சங்கர் ராஜாவா இல்ல கொலைஞரி ஐயப்பனா?
அதான் இல்ல, நம்மளால முடிஞ்சது.
யாரு யாரம்மா? சரி, அது ஏதோ ஐயா புண்ணியத்துல நம்மளால முடிஞ்சது.
இன்னைக்கு காலையில தான் வந்தீங்க.
நம்ம கருப்பசாமின்னு சொல்லிட்டோம். பக்கத்துல யார் யார் இருக்கா பாத்தீங்களா?
அதெல்லாம் நிறைய.
சித்தப்பா பெரியப்பா, அங்க பாருங்க ஒரு ஆளு எல்லாத்துக்கும் மூத்தவர் இருக்காரு பாத்தீங்களா?
சரி, அவர் யாரு?
சிவனடைந்த பெருமாள், செங்குடாக்காரன்.
அவர் இருப்பார். சரி, அதாவது ஒரு தெய்வம்னு இருந்தா எல்லாரும் இருப்பாங்க.
சரி, ஆமோ அமையா. சரி, ஆமா, எல்லாரும் அண்ணன் தம்பி எல்லாரும். இப்ப நம்ம செட்ல நம்ம 6 பேர் எப்படி இருக்கோமோ, ஆமா, அதே போல அங்கே அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா பெரியம்மா மைனி எல்லாரும் வந்துடணும்.
சொடல இருக்கணும்.
சரி, நல்லா இருக்கும் தாயி.
அப்பதான் நல்லது, கூட்டு குடும்பமா இருக்கும். இருக்க பாடக்கூடிய கதைகளில் எந்த விதமான குற்றம் குறையும் வரக்கூடாது.
சரி, பாடக்கூடிய கதைகளில் சரி வந்ததுன்னு சொன்னா தாங்கள் பெற்றெடுத்த குழந்தை ஒரு தவறு செய்தால் எப்படி அறிந்து ஆதரிப்பீர்களோ?
அப்படி வந்தால் அதாவது அடிக்கணும்னு தோணுதா?
பச்சை மட்டை காய வச்சிருந்தாலும் சரி, சரி, கிடையாது கிடையாது.
ரெண்டு கூட கொடுங்க. ஒரு ஊர்லயுமே கிடையாது எங்களுக்கு. ஏன்னா எங்களை வந்து யாரும் காப்பாற்றவரும் இல்லை.
ஆமா, யார் யார் உள்ள இருக்கிறாங்க?
ஐயா கருப்பு ரூபத்துல வந்துடுவார் எங்களை 6 பேருக்கும்.
சரி, ஆமோ ஆமையா.
ஆமா, அன்னையில இருந்து இந்நாள் வரை அப்படித்தான்.
சரி, சரி, ஆமோ ஆமாம்மா.
இன்னைக்கு தான் அப்படியே காலம் வந்திய. எந்த ஊர் போனீங்க?
பக்கத்து ஊர் தான்.
அப்படியா?
ஆமா, வேம்பார் பக்கம். இங்க
என்ன எந்த ஊருக்குண்ணே?
ஓ சரி சரி.
சரி.
ஆமா, வியாபாரில இருந்து ஆறுமுகநேரி
ஆறு மணி நேரம் இங்க வந்தாச்சு.
அடுத்து ஸ்டேட்டா இங்க வந்தாச்சு.
சரி.
அதனால எங்கள் 6 பேரையும் மன்னிக்கும்படி உங்களை இருகரங்குப்பி வணங்கிக் கொள்கிறோம்.
ஆமோ. சரி. ஆமோ. சரி.
வந்தே வந்ததொரு சபையோர்கள் நாங்கள் 6 பேரும்
சரணம் ஐயா.
இங்கே கூடியிருக்கும் பெரியோர்கள், இங்கே கூடியிருக்கும் பெரியோர்கள், எங்கள் குருவின் தாழ்வில் சரணம்.
ஐயா, கூடியிருக்கும் பெரியோர்கள்
கதையதையும் பாட
பாட போறோம்
இந்த சபையில் சத்தம் செய்யா
செய்யாதீர்கள்.
ஐயன் பிறந்த கதை,
பாட போறோம்,
ஐயன் பிறந்த கதை பாட
பாட போறோம்
இந்த அவனில் சத்தம் செய்யாதீ.
செய்யாதீர்கள். ஐயா சிறந்த கதை பாட போறோம், நீங்க அப்படி சத்தம் செய்யாதீர்கள்.
மெய்யதவத்தினால் அரக்கன் விரலினால் தோண்ட வரவாங்கு செய்து செய்ய சிவனாரனை விரட்டே திருமாலிடமே மகிழ்ந்து சொல்லே கையில் கடையாலும் கொடுத்து காண்டில் அரக்கனை உயிர் வரைக்கே தையல் வன் வடிவமாகி தாரணிதனிலே வந்து ஐயனார் பிறந்த கலைபாட ஆனைமுகன் காட்டுதாமே. கணபாதியே எங்கோரே கணபிரானே
மாறவே
இந்த குணபாதியே
ஆறுமுகனை,
இந்த குணபாதியே
ஆறுமுகனை
குஞ்சரமே உனைபாட
உனைபாட ஐயா குணபதியே ஆறுமுகனே, நான் குஞ்சரமே உனை பாட.
பாடுவேனே நானே
நானே உன்னை
அந்த நாள்களெல்லாம்
உமை தொழுவேன்.
தேடுவேன்
நானே உன்னை
தேடுவேன்.
நானே உன்னை
இந்த தட்சண பூமி
பூமி மட்டும் நானும் தேடுவேனே ராமா உன்னை இந்த தட்சணா பூமி மட்டும். ஏ போதாத்தா
போறேன் நானே உன்
உன் கதையை
நான் கூறுகின்ற கதை
இந்த கதைதனிலை
இந்த குற்றங்குறை வந்து
வந்திடாமல்
குற்றங்குறை வந்தேடா
வந்திடாமல்
இந்த நாவி வந்து குடியிரும்
இருப்பாய். ஒரு குச்சை கூட வந்திடாமல் எந்த நாவி வந்து குடியிருப்பா. ஏ அடே
உணவிருக்கும்
உனக்கு
வாகி வந்து அருள் புரி.
அருள் புரிவாயே.
இடமிருக்கும் இடகுயி
குயிலை
அம்மா இசைக்கு வந்து அருள் புரி.
அருள் புரிவாயே.
ஏ இருக்கேன் குடிமார்
மாரியம்மாள் போட்
இன்னல்களை நீ போல கண் கொடுத்த காளியை அட கண் கொடுத்த
காளி தெய்வோ காளி தெய்வோ
ஏ கலங்கி வந்து அருள் புரி.
அருள் புரிவாய். எனக்கு கண் கொடுத்த காளி தெய்வோ தாய கலங்கி வந்து அருள் புரிவாய். ஏ ஓ தாத்தா
ஆதி வெள்ளி கைலாச
ஆசத்தில்
அங்க யார் யாரெல்லாம் கொழுவி
கொலுவிருந்தார்
ஏ ஆண்டவன பார்வதி அந்த தேவஹரி தேவர்
தேவர்களா
மூவாரி தேவர் முப்பத்தி முக்கோடி
அவர்களோ தேவர்களா
42,000
கோட்டி வீசி
அந்த நகுதானே குரு
கொலுவிருந்தார்.
அகசியர
புலத்தியரா
அழகி கொண்டு
முனியா
புலசியர
வைகுண்ட மாமுனியாயே.
அதாவது ஆதிவள்ளி கைலாச பர்வதத்தில்
ஆதிவெள்ளி கைலாய பர்வதத்திலே
என் ஆண்டவனாகிய சாட்சாதி கடவுளாகிய சிவபெருமானும் அம்பிகை உமையவள் பார்வதா தேவியும்
சிவபெருமானும் உமையவள் பார்வதா தேவியானவரும் இருவேர்களும் கொலுவிருக்கிறார்கள் அல்லவா கைலாச பர்வதத்திலே.
கொலுவிருக்கிறார். உலகத்திலே சக்தி இல்லை என்றால் சிவன் இல்லை, சிவன் இல்லை என்றால் சக்தி இல்லை.
சரி, சிவன் இல்லை அல்லவா? ஆமா, சக்தி கிடையாதம்மா.
அம்மை அப்பன் என்றால் உலகம்.
ஆமா, உலகம் என்று சொன்னால் அம்மையப்பன் தானம்மா.
அப்ப அவங்க ரெண்டு பேரையும் வச்சுட்டா
ஆமா, அவங்க ரெண்டு பேரும் வச்சுதான் இந்த உலகம் இருக்கு. இந்த உலகத்தை நம்பி தான் இன்னைக்கு நம்மளும் இருக்கும்.
அப்படியா?
ஆமோ ஆமாம்மா.
சரி சரி.
சரி,
ஆண்டவன் படைத்த மக்களை எண்ண முடியுமா?
முடியுமா முடியுமா?
ஒரு நாளைக்கு 1000 இறப்பு.
சரி, ஆமா, 1001 தான் பிறப்புன்னு சொல்லுவார்கள் அல்லவா?
அதுதான் வரிய கூட்டிகிட்டே இருக்கு,
ஆமா, அது ஒண்ணு ஒண்ணு கூட்ட கூட்ட நம்ம கூட ஒரு 5-6 கோயில் அடிச்சுக்கிடலாம் தாயி. அது கூட்டிக்கிட்டே இருக்கட்டும்.
அடிச்சுக்கலாம். சரி, அப்படி இருக்கும் போது பகவான் எந்தெந்த உலகத்தை படைத்தார்?
ஆமா, இருக்கக்கூடிய வேலையில எந்தெந்த உலகம் படைக்கிறார் பாருங்க.
அதளம், சுதளம்.
ஆமா, பாதாளம் என்று சொல்லக்கூடிய மூன்று உலகை படைக்கிறார் அம்மா.
சரி சரி.
அதளம்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், முன்னால இருக்க தாளக்காருக்கு தெரியும், கீழே இருக்க மக்களுக்கு தெரியும்.
ஆமா, தெரியாது.
அதளம்னு சொன்னா என்னன்னு சொன்னா ஆதி கைலாசம் மலைக்கு பேர் தான் அதளம் அம்மா.
ஓ சரி சரி.
ஆமா, சுதளம்னு சொன்னா நம்ம வாழுகிறோம் அந்த மத்திய பூலோகம், இதுதான் சுதளம்னு சொல்லுவாங்க.
ஆமா, இதுதானே
ஆமா, பானோன்னு கடைசியில ஒண்ணு சொன்னீங்கல்ல.
பாதாளம்
ஆமா, பாதாளம்னு சொன்னா இதுக்கு கீழே ஒரு உலகம் இருக்கு, அதுதான் தாய் பாதாளம்.
இருக்கு என்ன?
அது ஒரு பெரிய பர்வத கஜம்,
சரி,
பெரிய பர்வத கஜம்
பர்வத கஜம். ஒரு லோகம் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா நம்ம போய் பார்க்கல, ஐதீகம் சொல்லுது.
ஐதீகம் சொல்லுது, நமக்கு தெரியாது.
நீங்க போயிருக்கீங்களா அண்ணே?
என்னக்கா?
அங்க போயிருக்கீங்களா?
ஆஹா, நான் போனா உன்னை விட்டுட்டு போவானா இருக்கும்.
சரி, அன்னைக்கே சொன்னா ஜோசியக்காரன் எங்க போனாலும் உன்னை விடாதுடான்னு.
அப்படி அப்படி
ஆமா, இதுக்கு மேல ஒரு ஜென்மம் எடுத்தா உன்னை விட்டுட்டு போறது இல்லை.
அப்படியா?
அப்படி
அம்மா நீங்க சென்ம எடுக்க மாட்டீங்க.
சாதகத்துல அப்படி இருக்கு.
ஓ, ஜாதகத்துல இருக்கு.
உன்னை மட்டும் உன் மாப்பிள்ளையும் தான்.
அப்படியா? வேற உங்க குடும்பம்,
அவ விட்டாலும் சும்மா விட மாட்டாங்க.
உங்க குடும்பம் எங்க நிற்கும்?
என்ன எல்லாரும் சேர்ந்துதான் அது உண்மை.
அதானே ஆண்டவன் இருக்கும் போது.
இருக்கக்கூடிய வேலையில
நீ தப்பா நினைக்காதக்கா.
சரி சரி.
பாதாள டூர் மாதிரி போவோம்.
ஓ, இவ்வளவுதானா?
அவ்வளவுதான்க்கா.
நீங்க தப்பா எப்படி நினைச்சு பேசுவீங்க?
அப்படி பேச மாட்டாங்க.
நீங்க எல்லாம் யாரு?
வாழும் பயிர்கள் அப்படி பேச முடியுமா?
அதான். அப்ப தேவர்களும் அசுரர்களும்
தேவாதி தேவர்களும் அசுரர்களும்
என்னைக்கு இப்படி இருக்கணும்னு ஒரு ஆசை.
ஆமா, என்னைக்கு இப்படி இருக்கணும்னு எல்லாருக்கும் ஆசை தானே. ஆசையாரமா விட்டுச்சு.
ஏன்
ஆமா, 20க்கும் ஆசை வரும், 80க்கும் ஆசை வரும்.
அது எப்படி?
நமக்கும் ஆசை இருக்கத்தான் செய்யுது. 16 வயசு குமரி போல இருக்கணும், 16 வயசு குமரனை போல இருக்கணும்.
சரி,
ஆமா, இருந்தாலும் எறும்பு கடிக்க சம்மதிக்க மாட்டேங்குது.
அது எப்படி முடிப்பான்? அவன் யாரு?
சரி, ஆமா, பிறப்பு ஒரு நாள் இருக்குன்னா இறப்பு கண்டிப்பா உண்டுமா?
அப்ப பகவான் பார்த்தாராம், தேவர்களையும் அசுரர்களையும் சேர்ந்து தேவாமிர்தம் இடைய சொன்னார்.
சரி, ஆமோ ஆமாம்மா. தேவாமிர்தம் கடைசி சாப்பிட்டோம்னு சொன்னா சாக்காடும் கிடையாது, நோக்காடும் கிடையாது.
தேவாமிர்தம்னா சும்மா வந்துருமா?
லேசுப்பட்ட பொருளம்மா கிடையாது கிடையாதும்மா.
அது எப்படி வரும்? அப்ப தேவர்களும் அசுரர்களும் அந்த திருவார் நல்ல கடலாக அந்த தாழையாக தானோ மகேந்திரகிரி மலையதை மத்தாக தானோ வாசுகி என்ற வாசுகி என்ற கயிறாகவே தாண்டிரித்தார்.
என்ன செய்கிறார்கள்? வாசுகி என்ற பாம்பை
அந்த வாசுகி என்ற பாம்பை ஒரு கயிறாக தாண்டிருந்தார்.
அவெல்லாம் பார்த்தார்.
சரி,
இந்த தேவர்களும் அசுரர்களும்
தேவாதி தேவர்களும் அசுரர்களும் சரி,
ரெண்டு புறமாக இருந்தார்கள். அப்ப முதலாவது அமிர்தத்திலே என்னையா வந்து பிறந்தது?
என்னம்மா வந்து பிறக்கிறது பாருங்க.
தெய்வத்துக்கும் மூத்தவா
அவள்தான் எங்கும் நிறைந்தவள் அல்லவா?
அவ யாரு தெரியுங்களா?
யாரு யாரு யாரு?
எங்க அண்ணாச்சி தாளக்காரோட அக்கா.
அவ தாளக்காரோட அக்கம்மா.
ஆமா,
அவ கொடுத்து வச்ச புண்ணியமா. அவள் ஒருவள் தான் எங்கும் நிறைந்தவள் தாய்,
அவ வந்து அவ எங்கும் வருவா.
சரி சரி
பஞ்சனை பிளாட் பார்த்து கூட போவான்.
சரி சரி.
அங்க இருப்பானே அண்ணனே தாழ் பறக்குதாம்ல, அங்கேயும் போயிருப்பான்.
ஆ சரி. அவ
எங்கும் நிறைந்தவள்.
அவதான் நித்ராதேவி.
ஆமா, ஏழை பணக்காரன்னு கிடையாது, இருக்கவே இல்லாதவனு வேறுபாடு இருக்காது.
சரி, கிடையாது.
ஆமா ஆமா, சாப்பிட்டாலும் சரி சாப்பிடலாலும் சரி.
அந்த நான் டயத்துக்கு வந்துருவா.
அவ்வளவுதான். கீழே உட்காந்துருக்காவல எங்க அக்கா, என்னத்தை சாப்பிட்டு வந்தாலும் தெரியல, வந்து இருக்குமே.
சரி, தெரியல. வந்துரும்ல.
என்ன செய்ய, நித்ராதேவி வராம இருக்க முடியுமா தாய்?
உறக்கம் இல்லாத மனுஷனுக்கு சீக்கு பிடிச்சிரும்.
சரி,
ஆனா 24 மணி நேரம் தூங்கக்கூடாது.
ஆமா, எந்த நேரத்துல கட்டிட்டு வந்தானோ அந்த நேரத்துல இருந்து உறங்கி உறங்கி கிடக்கான்னு சொல்லுவான்.
ஆமா, தூங்கியே கிடக்காளே வீடு உறங்கிரும் அப்படின்னு பெரிய ஆளுக்க சொல்லுவாங்க.
சரி, அப்படி ஆமோ ஆமையா. சரி, ஆமா ஆமோ.
வேர்வை சிந்த வேலை பார்க்கணும். அடுத்து தூங்கி முடிச்சாதான் விடிய காலம் கண்ணுக்கு நல்லா இருக்கும்.
சரி, என்ன செய்கிறார்கள் பாருங்க.
அப்ப பார்த்தார் பகவான், இந்த அம்மாளை உலகத்திலே விடக்கூடாது என்று அப்படியே முதுகுல தூக்கி வச்சிட்டார்.
ஆமோ அமையா. ஆமா, எப்ப எப்ப நினைக்குமோ அப்போ அப்போ வரணும்னு சொல்லு.
சரிதான்.
சரி, அப்படி
அவன் பார்த்து இரண்டாவது அமிர்தத்திலே லட்சுமி வந்து பிறக்கா.
என்ன பிறக்கிறது பாருங்க. தாய் லட்சுமி வந்து பிறக்கிறாள் அம்மா.
அவதான் அந்த அம்மா அதிர்ஷ்ட லட்சுமி.
ஆமா, அதிர்ஷ்ட லட்சுமி.
அப்ப யாரை அழைத்தார்?
யாரை அழைக்கிறார்கள்?
பால்கடலில் வள்ளி கொண்ட
பாற்கடலில் பள்ளி கொண்ட
பால்கடலில் வள்ளி கொண்ட பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட எங்க பச்சை மாலை
பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட அரே ரகுராமா ரகுராமா
பச்சை மாலை
ரகுராமா ரகுராமா.
அதே
பாற்கடலில் பள்ளி கொண்ட பாற்கடலில் பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட பச்சை மாலை ரகுராமா
ஓடையா சொல்லையா அலைகடலில் பள்ளி கொண்டு, அலைகடலில் பள்ளி கொண்டு, அலைகடலில் பள்ளி கொண்ட, பள்ளி கொண்ட, பள்ளி கொண்ட, பள்ளி கொண்ட, பள்ளி கொண்ட ஸ்ரீ கிருஷ்ணா, ஸ்ரீ கிருஷ்ணா, எங்க அர்ஜுனனே ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்ரீ கிருஷ்ணா.
ஏ போடமா போடு. ஏ
அலைகடலில் பள்ளி கொண்ட, அலைகடலில் பள்ளி கொண்ட, பள்ளி கொண்ட, சொல்லு தங்கோ, பள்ளி கொண்ட, ஓடு தங்கோ, அச்சுதனே ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்ரீ கிருஷ்ணா. ஆமையா. அப்பந்தான் என் பெருமாள் பார்த்தான்.
சரி,
நான் முகரும் சரஸ்வதியின் நாவில் வைத்தார்.
அதன் நாவில் வைக்கிறார்கள் அல்லவா?
என் பெருமாள் அப்படியே லட்சுமியை மார்பிலே தரித்துக் கொண்டார்.
சரி, ஆமா, தன் மார்பிலே தரித்துக் கொண்டார்கள் அம்மா.
பகவானும் பார்வதியும் பாக வைத்தார்.
பாக வைக்கிறார்களே,
மும்மூர்த்திகள் மூன்று பேர்களும் தங்கள் உடலிலே அடக்கிக் கொண்டார்கள்.
தன் உடலிலே அடக்கி கொண்டார்கள்.
நாலாவது கடைந்த அமிர்தம்
என்ன என்ன வந்து பிறக்கிறது பாருங்க.
நஞ்சு வந்து பிறந்தது.
ஆமா, நாலாவது இரண்டு அமிர்தத்தில் நஞ்சானது வந்து பிறக்கிறது அம்மா.
ஒரு ஆலகால விஷம்
ஆமா, நஞ்சு லேசுப்பட்ட நஞ்சு கிடையாது, ஒரு பெரிய அழகான விஷமானது வந்து பிறக்கிறது.
இல்ல,
சரி,
இந்த விஷத்தை பூமியில விட்டால்
ஆமா ஆமா, ஈரேழு 14 உலகமும் அழிந்து விடும் என்று சொல்லி, ஆமா யாமோ அமையா பகவான் விஷம் குடிக்கிறார் தாய்.
சரி எரிந்து போகும் என்று ஆண்டவன் விஷம் குடிச்சாரு. அண்ணாச்சி, விஷம் குடிச்சாரு உயிரோட இருக்காங்களா?
என்ன விஷம் குடிச்ச மனுஷன் எங்கம்மா உயிரோட இருக்க முடியும்? என்ன காரணம் என்ன காரணம்?
இருக்காரே.
விஷம் குடிக்கும் போது ஒண்ணு வீட்டை பயங்காட்டுறதுக்கு லேசா மோந்து பார்க்க கூடாது.
சரி சரி,
குடிச்சோம்னு சொன்னா ஒரு 5 லிட்டர் 6 லிட்டர் குடிச்சிருக்கணும்.
ஏன்?
ஏன்னு நினைச்சு கேட்கணும்.
சரி
1/4 லிட்டர் குடிச்சிட்டு போனோம்னு சொன்னா நேரா ஐசியூல கொண்டு போய் சேர்ப்பாங்க. அவ போட்டு கொள்ளுத கொள்ளுத ஏன்டா விஷம் குடிச்சோம்னு வெறுத்துரும்.
சரி, அப்படியா?
ஆமோ ஆமையா.
சரி,
அதனால குடிச்சோம்னு சொன்னா 7-8 லிட்டர் குடிச்சிருக்கணும்.
குடிக்கணும், நல்லா இருக்கும்.
சரி, நல்ல பக்குவமா இருக்கும்.
அப்ப பகவான் விஷத்தை குடிக்காரு.
பகவான் விஷம் குடிக்கும் போது.
ரசிகனை ரசிக்கும் தலைவா.